Uttra Pradesh த்தில் வந்து kfc அப்படின்ற அந்த ஒரு உணவு சார்ந்த நிறுவனம் வந்து இன்னும் ஒரு மாத காலத்துக்கு அது வந்து வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட்டாக வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கு.
இந்துத்துவ பாலிடிக்ஸ்க்கு பிறகு சைவம் தான் உயர்ந்த உணவு, அசைவம் சாப்பிடக்கூடிய எல்லோருமே கீழானவர்கள். ஜெர்மனில் நீங்கள் ஒரு டாக்குமெண்ட்ரி கூட ஒன்று இருக்குது, வெஜிடேரியன் நேஷனலிசம் அப்படின்னு ஒரு டேர்ம் பண்ணு DW news. அப்போ இந்தியாவில் ஒரு சைவ தேசியவாதம் உருவாக்கப்படுது. சைவம் தான் உயர்ந்த உணவு, இந்தியாவில் வந்து சைவத்தை தான் சாப்பிடுவாங்க அதிகமாக. அப்போ நீங்கள் வட இந்தியாவில் வந்து ஆடு வெட்டக்கூடாது, மாடு வெட்டக்கூடாது, இந்த பிரச்சனை எல்லாம் இயல்பாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ அது ஏன் பண்ணுறாங்க அப்படின்றது வந்து அவர்களுக்கு முஸ்லீம்களை பிடிக்கல, அதனால தான் பண்ணுறாங்க. அப்படி மட்டும் கிடையாதுல்ல, ஒன் இந்தியா ஒன் நேஷன்றது இடம் இருக்குல்ல, அதை நோக்கி தான் அது போகுது. கடந்த ஒரு 10-15 வருஷங்களில் சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் வந்ததுக்கு பிறகு அரசியல் வடிவத்தோட பிரச்சாரங்கள் மாறுது. ஒரு வகையில் வந்து அரசியலை தீர்மானிக்கக்கூடிய தரப்பாக போலி செய்திகள், வெறுப்பு செய்திகள் இதெல்லாம் மாறுது. முன்னாடி ஒரு கட்சியோட வடிவத்தில் ஒரு தெருமுனையில் ஒரு கூட்டம் போடுவாங்க, ஒரு 100 பேரை கூப்பிடுவாங்க, ஸ்பீக்கர் இருக்கும், மைக் இருக்கும், எல்லாருக்கும் பேசுவாங்க. நீங்கள் அதெல்லாம் தேவையில்லை. ஒரு 10வது படிக்கிற பையன் வாட்ஸ்அப் குரூப்பில் அவனுக்கு மனசில் தோன்ற எல்லாத்தையும் தூக்கி வாட்ஸ்அப்பில் பரப்பிட முடியும்.
நேர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் SDPI கட்சியை சேர்ந்த திரு அஸ்வத் சரியாத்தி அவர்கள். வணக்கம் சார். திமுக கட்சியை பொறுத்து இப்போ நிறைய கட்டமைப்புகள் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஏன்னா வட மாநிலத்திற்கு எதிரான ஒரு அரசியலை வந்து திமுக செய்கிறாங்க. திமுக பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு ஜாதி கட்சி, அது வந்து ஒரு சாஃப்ட் ஹிந்துத்துவா தான், கிட்டத்தட்ட சிமிலரான கட்சி தான் அப்படி சொல்லி அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து திமுகவை ஒட்டி கட்டமைக்கும் பொழுது திமுக சொல்லக்கூடியது நாங்கள் வந்து bjpக்கு எதிரான கட்சி, செக்குலரிசமான ஒரு பார்ட்டியாக தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவங்க தன்னை வந்து காட்டிக்கிறாங்க. பட் ஆனால் இந்த மாதிரியான அவங்க பண்ணாத விஷயங்களையுமே நிறைய விஷயங்கள் திமுக வந்து பண்றாங்க அப்படின்றத பாஜகவை சேர்ந்தவர்களோ அதிமுகவை சேர்ந்தவர்களோ வந்து சொல்லிட்டே இருக்கிறாங்க. இதுக்கான காரணங்கள் என்னவாக இருக்கும் சார்? இப்போ சத்துணவு பள்ளிகளை வந்து மூட போறாங்க அப்படின்னு, ஆனா அதுல வந்து உண்மையில அந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கல. ஆனா அது வந்து ப்ரொபகண்டாவா வந்து வெளியில வந்து அதை பிரச்சாரத்துல சொல்றாங்க. ஸோ இதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்? இதுக்கான காரணங்கள் என்னவா இருக்கும்? இதெல்லாம் தாண்டி திமுக எப்படி வெற்றி பெறுவாங்க? இதை பத்தி சொல்லுங்க.
இது ஃபேக் நியூஸ்ன்றது ஒன்று இருக்குது. இந்தியா முழுக்க ஃபேக்ட் செக்கிங் யூனிட்ஸ் வந்து இன்றைக்கி ஜுபேர்லேருந்து எல்லா இடங்கள்லையும் வந்து ஃபேக்ட் செக்கிங் யூனிட்ஸ் வந்து ஒரு பக்கம் கவர்மெண்ட்டே வைக்கிறது, இன்னொரு பக்கம் தனியார்கள். கர்நாடகா கவர்மெண்ட் வச்சுருந்தாங்க, இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இது பண்ணாங்க, ஃபேக்ட் செக்கிங் யூனிட் வச்சுருந்தாங்க. இப்போ மற்ற ஸ்டேட்ஸ்லேயும் வந்து அங்கே இங்கே சின்னதாக இருக்கும். அப்போ கடந்த ஒரு 10-15 வருஷங்களில் சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் வந்ததுக்கு பிறகு அரசியல் வடிவத்தோட பிரச்சாரங்கள் மாறுது. அப்போ அதில் வந்து போலி செய்திகளும் ஒரு வகையில் வந்து அரசியலை தீர்மானிக்கக்கூடிய ஓரளவுக்கு சிறிய செக்டார்ஸில் வந்து தீர்மானிக்கக்கூடிய தரப்பாக போலி செய்திகள், வெறுப்பு செய்திகள் இதெல்லாம் மாறுது. முஸ்லீம்கள் மீது ஒரு வெறுப்பு செய்தியை பரப்புறது, இன்னொன்று ஒரு இடத்துல வந்து கும்பல் படுகொலை நடந்துருச்சு, வாட்ஸ்அப்பில் வந்து பரவிருச்சு.
இன்னொரு பக்கம் நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் சமீபத்தில் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி அது ஒரு சைக்கோ கொலைகாரன் வந்துட்டான் அப்படின்லாம் வந்து ஒரு வாட்ஸ்அப் போலி செய்தி பரப்பப்பட்டு யாரோ ஒருத்தரை அடிச்சு கொல்றாங்க. அப்போ அதை நம்ம வந்து இப்போ இது வந்து திமுகவோட கேள்வியா அப்படின்றது ஒரு கேள்வி இருக்குது. அது இல்லாமல் இது இந்தியாவின் சமகால பிரச்சனையில் ஒன்று, முக்கியமான பிரச்சனையில் ஒன்று. அப்போ இன்றைக்கி நாம் எப்படி ஒரு நியூஸை கன்சியூம் பண்ணுறோம், அதாவது உள்வாங்குறோம், நமக்கு ஒரு செய்தி எப்படி வருது, அந்த செய்திக்கான ஃபில்டர்ஸ் வந்து யார் போடுறா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது.
ம்.
அப்போ நாம் வந்து ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தந்தியிலேயோ இல்லை வேறு ஏதோ ஒரு ஊடகங்களில் வரக்கூடிய செய்தி, தந்தியோ தினமலரோ இல்லை வேறு ஏதோ ஒரு ஊடகங்களில் வரக்கூடிய செய்திகள் குறைந்தபட்சம் ஒரு ஃபில்டர் பண்ணி ஒரு இதுவாகும். அதை வந்து கவர்மெண்ட் கேள்வி கேட்கும், கேள்விக்குட்படுத்தப்படும். நீ ஒரு ஃபேக் நியூஸை இது பண்ணியிருக்கு, தவறான செய்தி, இல்லைன்னா அதுக்கு ஒரு மறுப்பு கட்டுரை வந்து வேறு யாராவது ஒன்று போடுவாங்க. அப்போ வந்து ஒரு செய்தியோட வடிவம் வந்து ஒரு கட்டுரையிலேயோ இல்லை ஒரு துண்டு செய்திகளில் வரும். அப்போ டிவி சேனல்ஸ்லாம் வந்ததுக்கு பிறகான செய்திகள்ன்றது வேறு. அதுலேயும் கூட குறைந்தபட்ச ஃபில்டர்ஸ் இருந்துச்சு. இது வந்து அதிமுக சேனல், இது வந்து திமுக சேனல், இல்லைனா இது வந்து ஒரு தனியாரோட ஒருத்தரோட சேனல், பாலிமர் ஒன்று சொல்கிறான், இவங்க ஒன்று சொல்கிறாங்க, தந்தி ஒன்று சொல்கிறாங்க, சன் டிவி ஒன்று சொல்லுது, ஜெயா டிவி ஒன்று சொல்கிறாங்கன்ற ஒரு கணக்கு இருந்துச்சு. இப்போ அந்த வடிவத்துலேருந்து ஒரு நியூஸ் பேப்பர் வடிவத்துலேருந்து டிவி டெலிவிஷன்ஸ் வந்து டெலிவிஷன்லேருந்து நம்ம சோஷியல் மீடியா எராவுக்குள்ளால வரும். குறைந்தபட்சம் பார்த்தா ஒரு 2014 or 15க்கு பிறகு தான் இந்த வாட்ஸ்அப்பு, சோஷியல் மீடியா, யூடியூப்ஸு இந்த பூமிங் இருக்குது. இப்போ இந்த பூமிங்கில் வந்து யூடியூப் சேனல்ஸ்லாம் வந்ததுக்கு பிறகு யார் எந்த செய்தியை எப்போ சொல்கிறா? அப்போ நானோ நீங்களோ தனியாக ஒரு காலேஜ் முடிச்சுட்டு கூட ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணலாம்.
ம்.
அப்போ இதுக்கான ஃபில்டர் பண்ணுறதுக்கான ஆட்கள் இன்னைக்கு இப்போ தான் சமீபமாக தான் ஃபேக்ட் செக்கிங் யூனிட்ஸ்லாம் வருது. இப்போ ஒரு வருஷத்துக்குள்ளால தான் ஃபேக்ட் செக்கிங் யூனிட்ஸ்லாம் வர்றாங்க. அப்போ இந்த ஃபேக்ட் செக்கிங் யூனிட்ஸே கூட இன்னும் இத்தனை கோடி மக்களை வந்து இவ்வளோ போலி செய்திகளை வந்து கண்ட்ரோல்லாம் பண்ண முடியாது. வாட்ஸ்அப்பில் எங்கேயோ ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு 100-200 பேருக்குள்ளால பரப்பப்படுற செய்தியை நீங்கள் என்னவா பண்ணுவீங்க?
ம்.
இல்லை நீங்கள் நானே இப்போ பேசுகிற இந்த யூடியூப்பில் வந்து பேசக்கூடிய இந்த சேனலில் பேசுகிறது 2 நிமிஷத்தையோ இல்லை 1 நிமிஷத்தையோ கட் பண்ணி அது வேறு ஒரு செய்தியாக உருமாற்றம் செய்ய முடியும். அது இல்லை வேறு கண்டென்ட்டாகவும் மாற்ற முடியும்.
ம்.
அந்த கிளிப்பிங்ஸ் பட்டு பார்த்தீங்களா அஸ்வதி இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறார். அப்போ ஒரு செய்தியோட முன்பின் என்ன பேசுகிறோம் இது எல்லாத்தையும் வந்து வெட்டி ஒட்டி நீங்கள் வேற வேற ஒன்றா பிம்பப்படுத்த முடியும்.
ம்.
இப்போ இந்த இடத்துல வந்து வடமாநில தொழிலாளர்களுக்கு வந்து பிரச்சனையாக இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் வந்து பீகாரில் பீகாரிகளை வந்து தமிழ்நாட்டில் அடிச்சுட்டாங்க, அவங்க ரத்தம் வருது, இல்லை கொன்னுட்டாங்க, இப்படி மாதிரியான செய்திகள் இங்கேருந்து கலெக்டர்கள் போனாங்க, அங்கே பீகாருக்கு போனாங்க.
ம்.
அங்கே உள்ள ஒரு யூடியூபரை வந்து அரெஸ்ட் பண்ணி தமிழ்நாடு கூட்டிகிட்டு வந்தாங்க. பீகார் பார்லிமெண்ட்டில் வந்து அது பெரும் பேசு பொருளாச்சு. அப்போ தமிழ்நாட்டில் வந்து பீகாரிகளுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற ஒரு செய்தி வருதுல்ல.
அப்படின்ற ஒரு
அப்போ நீங்கள் வந்து இந்தியா முழுக்க இன்றைக்கி புலம்பெயர் தொழிலாளர்களோட பிரச்சனையும் இதே சமகாலத்தில் ஒரு 15-20 வருஷத்துக்குள்ளெல்லாம் நடக்குது.
ம்.
ஒரு 2010 2005களுக்கு பிறகு இந்தியா முழுக்க வடமாநில தொழிலாளர்கள் வந்து புலம்பெயர்ந்து இந்திய அளவில் உள்ளூர் இமிகிரன்ஸாக மாறுறாங்க. அவர்களுக்கு வந்து உள்ளூர் அளவான அந்த கவர்மெண்ட்டோட பாதுகாப்பு இருக்காது.
ஒரு செக்யூரிட்டி இருக்காது, மொழி தெரியாது, அவர்களால் தொழில் சார்ந்த பாதுகாப்பு உரிமைகள் இருக்காது.
ம் ம்
இப்போ நீங்களோ நானோ வேறு மாநிலத்திற்கோ இல்லை வேறு நாட்டிற்கோ போனால் அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் சிஸ்டத்தோட எந்த அளவுக்கு நம்ம கனெக்டடாக இருப்போன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ அந்த இடத்தில் உள்ளூர் அளவில், ஏன்னா மொழியே தெரியாத ஒரு இடம், அப்போ அந்த இடத்துல வந்து போலி செய்திகள் வடமாநில தொழிலாளர்கள் வந்து அடிச்சிட்டாங்க, இங்கே அடிச்சிட்டாங்க, இல்லை வடமாநில தொழிலாளர்கள் பற்றியான ஒரு வெறுப்பு பேச்சுகள் வந்து உருவாக்கப்படுது. இந்த மாதிரி எல்லா செக்டார்ஸ்லேயும்.
ம்
அப்போ நீங்கள் வந்து இதுக்கு வந்து திமுக தான் காரணமா அப்படின்னு கேட்டால் திமுக காரணம் கிடையாது. அப்போ இந்த செய்திகளும் இந்த சமகாலத்தின் இந்த பிரச்சனையும் நம்ம என்னவா புரிஞ்சுக்க போகிறோம்? அப்போ இந்த சோஷியல் மீடியாஸை எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ண போகிறோம்? அப்போ இப்போ தான் சமீபத்தில் வந்து கவர்மெண்ட் வந்து போட்டிருந்தாங்க, சோஷியல் மீடியாவில் வந்து முறை தவறிய பேச்சுகள், அதாவது டெரர் ஆக்ட்ஸ் படியான பேச்சுகளுக்கெல்லாம் வந்து கண்காணிக்கப்படும். இப்போ சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து 40 வருஷத்துக்கு முன்னாடி கிடையாது. சைபர் கிரைம்ன்றதுலாம் வந்து நவீன சிக்கல், ஒரு 20 வருஷத்துக்குள்ளால வந்த சிக்கல் அது.
ம் ம் ம்
Cyber crime departments, police department வந்து சைபர் கிரைம் இருக்குது. அப்போ இணைய குற்றங்கள், இணையத்தில் வந்து நீங்கள் வந்து பணம் தெஃப்ட் பண்ணுறதா இருக்கலாம், ப்ராஸ்டியூஷனாக இருக்கலாம். இப்போ இது எல்லாமே வந்து சமகாலத்தில் நாம் பார்க்கக்கூடிய நவீன சிக்கல், நாம் எல்லாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒரு 20 வருஷத்திற்குள்ளால வந்த சிக்கல்.
ஸோ இதெல்லாம் தடுக்க முடியாது இந்த காலகட்டம்.
தடுக்க முடியாதில்லை, இப்போ சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட்டால் முடியும். அப்போ சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட்ஸ் எந்தெந்த குற்றங்களை வந்து தடுப்பாங்க அப்படின்றது ஒரு கேள்வி இருக்குது. உங்களால் பணத்திருட்டுகளை அவர்களால் தடுக்க முடியும் ஒரு கவர்மெண்ட்டோட இதில். அப்போ நீங்கள் உங்களோட பெண்கள் மீதான அத்துமீறல்களை தடுக்க முடியும். இப்போ நீங்கள் வந்து கோர்ட்டுகளில் வந்து வாட்ஸ்அப் செய்திகளை வந்து வாட்ஸ்அப்பில் அவதூறாக பேசினாவோ, இது ஆணோ பெண்ணோ மாறி ஏதோ பேசினாவோ, அதுவும் கூட இன்றைக்கி கோர்ட்டில் வந்து அனுமதிக்கப்படுது. கோர்ட்டில் வந்து அதுவும் கூட ஒரு ஆவணமாக வைக்கப்படுது. வாட்ஸ்அப் செய்திகளையும் ஒரு டிவோர்ஸ் கேஸில் கூட அது வைக்கப்படுது. வாட்ஸ்அப்பில் வந்து அவர் இது பேசினார், அது பண்ணார், ஒரு டிவோர்ஸ் கேஸ்லேயே அது நடக்குது.
ம்
அப்போ இதெல்லாம் வாட்ஸ்அப் வந்து ஒரு 2010 கூட இல்லை. அப்போ இது எல்லாம் நவீனமாக மாறி. அப்போ நீங்கள் வந்து அஸ்ஸாமில் வந்து வெள்ளை ஜிகாத்துன்னு ஒரு முறை நியூஸ், அது வந்து ஒரு பிபிசிலேயும் அந்த நியூஸ் வந்துருக்கும். அது வந்து ஒரு 10,000க்கும் மேற்பட்ட வாட்ஸ்அப் குரூப்புகளில் பரப்பப்பட்ட ஒரு செய்தி. ஏதோ ஒரு முஸ்லீம் டேமை உடைச்சிட்டார், அவங்க வந்து இதெல்லாம் பண்ணிட்டாங்க.
ம்
அப்போ இன்னைக்கு சமீபத்தில் கூட தமிழ்நாட்டில் ஒரு முஸ்லீம் இமாம் வந்து ஏதோ ஒன்று பேசினார், பெண்கள் பற்றியான ஒரு பயான்னு சொல்லுவாங்க, பிரச்சாரம் பேசுகிறார், பள்ளிவாசலுக்குள்ளால பேசுகிறார். அதை அவங்களோட யூடியூப் சேனலில் பகிரப்படுது. அதில் இருக்கக்கூடிய ஒரு 2 நிமிஷம் நியூஸை, 2 நிமிஷம் கூட கிடையாது, ஒரு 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 நிமிஷத்திற்குள்ளால கட் பண்ணிட்டு, பார்த்தீங்களா ஒரு முஸ்லீம் இமாம் வந்து இப்படித்தான் பெண்களை பற்றி பேசுகிறார். அவர் முன்னாடி ஒரு அரை மணி நேரம் பேசியிருப்பார், பின்னாடி ஒரு அரை மணி நேரம் பேசியிருப்பார், எல்லாத்தையும் கட் பண்ணிடுங்க. அப்போ அதில் வந்து அது வந்து மற்ற எல்லா குரூப்புகளையும் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது தான், 2-1.5 வருஷத்துக்கு முன்னாடி எல்லா குரூப்புகளையும் அவரோட தோற்றம் வந்து பெரிய தாடி, ஒரு தொப்பி, ஒரு க்ளோஸ்டு ஃபேஸு. அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இமாம் வந்து இப்படி பேசிட்டார்.
அது எல்லா வாட்ஸ்அப் குரூப்லேயும் பரப்பப்படுச்சு. தமிழ்நாடு முழுக்க எல்லாருக்கும் தெரியும், நான் பேர்லாம் சொல்ல, அது எல்லாருக்கும் தெரியும். அப்போ அந்த நியூஸ் வந்து என்னவா மாறுது அது மற்ற தரப்புகள்ல. அப்போ இன்னைக்கு ஒரு பிரச்சார வடிவம் எப்படி மாறி இருக்கு, அது ஒரு கேள்வி இருக்குல்ல. இன்னைக்கு ஒரு பிரச்சாரத்தை யார் வேணாலும் என்ன, ஒரு 10வது படிக்கிற பையன் வாட்ஸ்அப் குரூப்ல அவனுக்கு மனசுல தோன்ற எல்லாத்தையும் தூக்கி வாட்ஸ்அப்பில் பரப்பிட முடியும்.
சார், இப்போ இந்த ஒரு விஷயங்கள் வந்து திமுகவுக்கு எதிராக கட்டமைக்கிறாங்க இந்த ஒரு இதை பயன்படுத்தி அப்படின்றது ஒண்ணு இருக்கு. இப்போ திமுக ஆரம்ப கட்டத்துல அந்த கட்சி எதுக்காக தோற்றுவிக்கப்பட்டது, எப்படி இருந்த கட்சி, இப்போ எப்படி இருக்கு, அவங்களுடைய நிலைப்பாடு இப்போ எப்படி இருக்கு, அப்ப எப்படி இருந்தது, மாற்றங்கள் இருக்கா, அந்த மாற்றங்கள் நல்ல விதத்துல இருக்கா, எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
இல்லை, இன்னைக்கு இந்தியா முழுக்க இந்த வாட்ஸ்அப் நம்ம பேசினது சோஷியல் மீடியா எராவாக இருக்கலாம், இப்போ இந்த கடந்த குளோபலைசேஷனுக்கு அப்புறம் இருக்கலாம். அப்போ குளோபலைசேஷனுக்கு அப்புறமே கூட இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஆஃப்டர் பாபரி பள்ளி இடிப்புக்கு பின்பு எல்லா கட்சிகளும் நிலைகுலைந்து தான் இருக்கு. அந்த இந்தியா வந்து செக்யூலர் கண்ட்ரியாக இருக்குமா, தன்னுடைய கட்சியோட செக்யூலர் வேல்யூஸ் என்னவா இருக்குது, இது எல்லாம் மறு விசாரணைக்கு உட்படுத்த வேண்டியது தேவை இருக்குது. 90களுக்கு பிறகு 91 பாபரி பள்ளி இடிப்புக்கு பின்பு அப்போ நீங்கள் வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 2009 வந்து ஈழத்தோட விஷயங்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் பேசுபொருளாச்சு. அப்போ அதுவும் ஒரு முக்கியமான ரோல் தான் தமிழ்நாட்டு அரசியலில், அது ஒரு முக்கியமான ரோல் அது.
அதுவுமே ஒரு முக்கியமான விஷயம்
ஏன்னா ஈழத்தில் அங்கே ஒன்று நடக்குது, அது வந்து ஓட்டை தீர்மானிக்குமான்றதெல்லாம் இல்லை. அப்போ தமிழ் மக்களோட அந்த உளவியல்ல அது ஒரு தாக்கம் செலுத்தும், கொள்கை ரீதியாகவும் பண்பாட்டு ரீதியாகவும். ஏன்னா அதை வச்சு தான் வந்து இவர்கள் எல்லாம் திருட்டு திராவிடர்கள், இவர்கள் எல்லாம் வந்தேரி தெலுங்கர்கள் அப்படின்ற ஒரு மாதிரியான ஒரு இனவாத அரசியலும் மேலோங்குது அந்த காலகட்டத்திற்கு பிறகு, ரொம்ப தீவிரமாக மேலோங்கப்படுது.
அப்படின்றது வந்தது.
அப்போ அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஃபேக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்திய அரசு, அப்போ புலிகளோட விடுதலை புலிகளோட செயல்பாடு, ஸ்ரீலங்காவோட செயல்பாடு, உலக அரசியல், இது எல்லா கால்குலேஷன்ஸும் இருக்குது. அப்போ இது எல்லாத்தையும் விட்டுட்டு இந்தியாவிற்குள்ளால அது என்னவா மாறுது, தமிழ்நாட்டுக்குள்ளால என்னவா மாறுதுன்னா இனவாத அரசியலாக மாறுது. இப்போ இந்த இனவாத அரசியலும் ஒரு பக்கம் மேலோங்குது. அப்போ நீங்கள் இந்த இடத்துல ஒரு அரசியல் கட்சியாக திமுக என்னவா மாறுதுன்னா 91க்கு பிறகு தான் அவர்கள் வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சாங்க, 2000ங்களில் தான் வச்சாங்க. அதுக்கப்புறம் வைக்கலன்னாங்க, அதுக்கப்புறம் அதிமுக வச்சாங்க, திருப்பி பிஎம் இருக்கிறாங்க. அப்போ இவர்களோட கட்சி 90களுக்கு பிறகு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் தங்களோட கட்சியோட கொள்கையை மறு விசாரணை செய்ய வேண்டியது இருக்குது. அப்படி செய்யலைன்னா அவர்களுக்கு தான் பிரச்சனை. ஏன்னா இந்தியா இந்தியாவாகவே இருக்குமான்னு தெரியாத ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். அப்போ ஃபேக் நியூஸஸ்லாம் முன்னாடி ஒரு கட்சியோட வடிவத்தில் ஒரு தெருமுனையில் ஒரு கூட்டம் போடுவாங்க, ஒரு 100 பேரை கூப்பிடுவாங்க, ஸ்பீக்கர் இருக்கும், மைக் இருக்கும், எல்லாருக்கும் பேசுவாங்க. இன்றைக்கி அதெல்லாம் தேவையில்லை. இன்றைக்கி யாரோ ஒருத்தர் எங்கேயோ ஒரு வாட்ஸ்அப் குரூப்லேயோ இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல பேசினா ஒரு 1000 பேர்கிட்ட அவரோட கருத்தை போயிட்டு ரீச் பண்ணிட முடியும். அப்போ இதை வந்து சேனலைஸ் பண்ண முடியும். ஆனால் இது எந்த கட்டத்தில் எந்த எல்லை வரைக்கும் சேனலைஸ் பண்ண முடியும், இல்லை இது முழு எல்லை வரைக்கும் கட்டுப்படுத்துனீங்கன்னா அரசோட சர்வாதிகாரமாக மாறும்.
அப்போ கருத்து சுதந்திரத்தின் மீது ஒரு தாக்குதல் ஏற்படும். அப்போ நீங்கள் இது எந்த அளவுக்கு வந்து எல்லை, இப்போ நீங்கள் வந்து ஆஸ்திரேலியா மாதிரியான கவர்மெண்ட்ஸில் வந்து 18 வயசுக்கு கீழே 16 வயசுக்கு கீழே சோஷியல் மீடியாஸை யூஸ் பண்ணக்கூடாது. குழந்தைகளோ சிறுவர்களோ பெண் குழந்தைகளோ ஆண் குழந்தை யாருமே யூஸ் பண்ணக்கூடாதுன்ற ஒரு சட்டம் வருது.
ம் ம்.
அப்போ இந்தியாவில் இது எல்லாமே இந்தியா மாதிரியான கண்ட்ரியில் சாதி மதம் பல்வேறு கலாச்சாரங்கள் இடங்கள்ல இதுவும் ஒரு கூடுதல் பிரச்சனை.
ஓகே சார், இப்போ உத்தரப்பிரதேசத்துல வந்து kfc அப்படின்ற அந்த ஒரு உணவு சார்ந்த நிறுவனம் வந்து பொதுவாகவே வந்து நான்வெஜ்ஜுக்கு தான் வந்து பெயர் போன நிறுவனம். ஆனா இப்போ வந்து அந்த இடத்துல வந்து இனிமே ஒரு மாத காலத்துக்கு அது வந்து வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட்டாக வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கு. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது, அதுக்கான சிக்கல்கள் அப்படின்றத பத்தியும் எதனால இது அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
இல்லை, இப்போ இந்தியா முழுக்க வெஜிடேரியனிசம் வந்து தூக்கி பிடிக்கப்படுது. அது ஏன் தூக்கி பிடிக்கப்படுதுன்னா, நம்ம முன்னாடி இப்போ பேசினதில் இந்துத்துவா பாலிட்டிக்ஸுக்கு பிறகு சைவம் தான் உயர்ந்த உணவு, அசைவம் சாப்பிடக்கூடிய எல்லோருமே கீழானவர்கள், தமிழ் நீசபாசன்னு சொன்ன மாதிரி தான்.
இப்போ அந்த மாதிரி டைரக்டா சொல்றதை தாண்டி சைவம் சாப்பிட்டாதான் வந்து உடம்புக்கு நல்லது, அது சாப்பிட்டா வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது, அந்த மாதிரியான கட்டமைப்புகள் இருக்குதோ இல்லையோ, மெடிக்கலி அது வந்து ப்ரூவ்டோ இல்லையோ, அப்படி இல்லாமையுமே வந்து அதை வந்து நிறைய இடத்துல வந்து கேட்க முடியுது நம்மளால. அந்த அது இன்டைரக்டா அதை சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அதை பத்தியும் சொல்லுங்க.
இல்லை, இப்போ நம்ம முன்னாடி சொன்ன குளோபலைசேஷனோட தாக்கத்துலேயே இருக்குது. இதில் வந்து இப்போ எல்லா காலகட்ட தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வச்சுக்கோமே, 98% 99% வந்து அசைவம் சாப்பிடக்கூடிய மக்கள் தான்.
ம் ம்
எல்லோருமே எல்லா கோயில் திருவிழாக்கள்லேருந்து எல்லாத்துலேயும் இறைச்சி சாப்பிடுவாங்க, இறைச்சி வந்து இருக்கும். அப்போ நம்ம 90கள்ன்ற அந்த காலகட்டத்தை வந்து சொன்னல குளோபலைசேஷனுக்கு பிறகு வந்து ஐடி செக்டார்ஸாக இருக்கலாம், இல்லை மற்ற தொழில்துறைகளாக இருக்கலாம், எல்லா துறைகள்லையும் ஒரு ஒரு வளர்ச்சி ஏற்படுது. முன்னாடி வந்து ஒரு 90கள் 2000களின் காலகட்டத்தில் வந்து ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் கறி எடுக்கிறதுன்றது ஒரு நார்மல்.
ம்
ஒரு வீட்டில் வந்து நான் சண்டே மட்டும்தான் எடுப்பாங்க, அதுவே கூட ஒரு பெரிய விஷயமாக இருந்துச்சு. ஒரு 2000ங்கள் காலகட்டத்திற்கு பின்பு பொருளாதார வளர்ச்சி எல்லாம் ஏற்பட்டதுக்கு பின்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி கூட இவ்வளவு தெரு முழுக்க கிரில் சிக்கன்ஸை பார்த்துருக்க மாட்டோம், இவ்வளவு கடைகள் இருக்காது. அப்போ பிராய்லரோட வளர்ச்சின்னு ஒன்று இருக்குது. 2010க்கு பின்பு வந்து பிராய்லர் கோழிகளோட வளர்ச்சி, இப்போ அது ஒரு இண்டஸ்ட்ரி க்ரோத் ஆகுது. அப்போ அதை வாங்கும் சக்தி மக்கள்கிட்ட அதிகமாக இருக்குது. இன்றைக்கி எப்போது வேணாலும் நினச்ச நேரத்தில் ஆர்டர் பண்ணி நான் நினச்ச நேரத்தில் இறைச்சி சாப்பிட்ற அளவுக்கான ஒரு சூழல் உருவாயிருக்கு. இப்போ அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து வாழ்வாதார சூழல் ஒரு பக்கம் மாறி இருக்குது, பொருளாதார நிலையில் ஒரு பக்கம் மாறி இருக்குது, அந்த குளோபலைசேஷன் மற்ற விஷயங்கள் எல்லாம் வந்ததோட விளைவு. அப்போ அதில் வந்து உணவு ரீதியாக ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளும் இருக்குது. இயல்பான நான் வந்து காலையில் அதனால தான் இன்றைக்கி வந்து எக்ஸசைஸ் பண்ணுறதா இருக்கலாம், இல்லை ஜிம்மாக இருக்கலாம், இதெல்லாம் வந்து ஒரு மில்லியன் ட்ரில்லியன் டாலர் பிஸ்னஸ் இது.
ம்
அப்போ உடல் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இன்றைக்கி வந்து இப்போ அதில் இந்துத்துவா என்னவா வேலை பார்க்குது அப்படின்றதான் விஷயம். அப்போ அந்த இடத்துல வந்து இப்போ இந்த இந்த இதெல்லாத்தையும் இந்த சமூக பொருளாதார காரணங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு நீ வந்து அசைவம் வந்து சாப்பிட்றதுனால தான் உனக்கு இப்படிலாம் ஆகுது, நீ வந்து அன்னைக்கு வந்து வெள்ளி செவ்வாய் ஏதோ ஒரு கோயிலுக்கு போ, சாமி கும்பிடு, இல்லை இந்த மாதிரியான காரணங்கள் எல்லாம் சொல்லி கொஞ்சம் நீங்கள் சாமி கும்பிட்றதையோ இல்லை வெள்ளி செவ்வாய் கோயிலுக்கு போகிறதையோ இதெல்லாம் கேள்விக்குட்படுத்தலை. ஆனால் ஒரு பக்கம் குளோபலைசேஷனோட விளைவு அதீத நுகர்வு வருது. அது வந்து உணவுல மட்டும் இல்லை, நம்மளோட பண்பாட்டு ரீதியாகவும் நம்ம வீடுகளில் வாங்குற பொருட்கள் ரீதியாகவும் தேவைக்கு அதிகமான துணிகளாக இருக்கலாம், இஎம்ஐ கல்ச்சர்ஸாக இருக்கலாம், தேவைக்கு அதிகமான பொருட்கள் வாங்கி குவிக்கிறதா இருக்கலாம். இது எல்லா இடங்கள்லையும் வந்திருக்கு. அப்போ இந்த தமிழ்நாடு மாதிரியான நகர்மய சூழல்லையும் இந்தியா மாதிரியான சூழல்ல நடந்திருக்கு. எல்லா பாம்பே மாதிரியான ஸ்பேஸ்லையாக இருக்கலாம், இல்லை கல்கட்டாவாக இருக்கலாம், இல்லை டெல்லி மாதிரியான ஸ்பேசஸில் இருக்கலாம். அப்போ இது எல்லாத்தையும் இந்துத்துவா சங் பரிவார் தரப்புகள் கேன்சல் பண்ணிடுவோம் அந்த மக்கள்கிட்ட பண்ணிவிட்டு, நீங்கள் வந்து இதெல்லாம் சாப்பிட்றதுனால தான் இதெல்லாம் நடக்குது உங்களுக்கு வந்து, அதனால தான் வந்து நோய் அதிகமாக இருக்குது, அதனால தான் உங்களுக்கு வந்து ஹார்ட் அட்டாக்ஸ் வருது, அது இந்த மாதிரியான ஒரு கான்ஸ்பிரசி தியரிகளை வந்து உருவாக்கிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இன்னொரு பக்கம் வந்து சைவ உணவுகளை சாப்பிட்டா மட்டும்தான் நம்மளோட கடவுளுக்கு வந்து உயர்வானது. அப்போ நீங்கள் வந்து இங்கே ஐயனார் கோயில்லையோ கருப்பசாமி கோயில்லையோ ஒரு சாராயத்தை ஒரு காலத்தில் படைச்சாங்க. இன்றைக்கி வந்து ஒரு
இப்போ படிச்சுட்டு தான் இருக்கிறாங்க.
டாஸ்மார்க்கில் விற்கக்கூடிய சரக்குகளை வாங்கி வச்சுக்கிட்டு படைச்சிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு சைவ மேலாதிக்க அரசியல் ஒரு பக்கம் வருது. நீங்கள் டிடபிள்யூ இங்கிலீஷ் ஜெர்மனில் நீங்கள் ஒரு டாக்குமெண்ட்ரி கூட ஒன்று இருக்குது, வெஜிடேரியன் நேஷனலிசம் அப்படின்னு ஒரு டேர்ம் பண்ணுது டிடபிள்யூ நியூஸ். அப்போ இந்தியாவில் ஒரு சைவ தேசியவாதம் உருவாக்கப்படுது. சைவம் தான் உயர்ந்த உணவு. இந்தியாவில் வந்து சைவத்தை தான் சாப்பிடுவாங்க அதிகமாக, பீஃபோ கோழியோ இல்லை மீனோ அப்படின்றது உலக அளவில் வந்து ஒரு பிம்பப்படுத்தப்படுது.
இதெல்லாம் வந்து கம்மியா தான் சாப்பிடுவாங்க அப்படின்ற ஒரு கட்டமைப்பு. ஓகே.
அப்போ நீங்கள் வந்து இந்தியர்கள் யாருமே வந்து இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அப்போ kfc மாதிரியான உணவுகளில் வந்து இப்போ யூபி மாதிரியான ஸ்டேட்ஸில் வந்து நார்மலாக kfc மட்டும் இல்லை, நசீர்னு ஒரு உணவகத்தையும் மூடி இருக்கிறாங்க இதோட சேர்த்து. அப்போ நீங்கள் வந்து வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட சாதிகளும் இன்றைக்கி சைவத்திற்கு மாறி இருக்காங்க. இன்னொரு பக்கம் நீங்கள் வாங்கும் சக்தி அங்கே இல்லை, அவனே தொழிலாளியாக தென்னிந்திய மாநிலங்களுக்கு ஒரு பக்கம் வராங்க. இன்னொரு பக்கம் உள்ளூர் அளவில் அங்கே வந்து வாங்கும் சக்தி இல்லை, ஏன்னா தொழில்துறை உள்ள கிடையாது. இதெல்லாம் வந்து அரசியல் பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் இருக்குது. இந்த இடத்துல வந்து உன்னோட எல்லா விடிவுகளுக்கும் காரணம், பிரச்சனைக்கு காரணம் வந்து நீ வந்து இறைச்சி சாப்பிட்றது, இல்லைன்னா வந்து நீ சாமிக்கு வந்து விரோதமாக இருக்கிறது, இந்த மாதிரியான வாதங்கள் இருக்குல்ல, இதை உருவாக்குறாங்க.
ம்.
இப்போ இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குல்ல. இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து ஒருத்தர் வந்து அதீதமாக தினமும் ஒரு சிக்கனையோ எதையோ சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு, அது ஒபிசிட்டி ஆகும். ஒபிசிட்டி பிரச்சனைன்றது தமிழ்நாட்டில் அதிகம்தான். இன்றைக்கி இந்தியா வளர்ந்த மாநிலங்கள் எல்லா இடங்கள்லையும் ஒபிசிட்டி பிரச்சனை அதிகம்தான். ஏன் இன்றைக்கி ஜிம் ட்ரைனர்ஸ்க்கு வந்து அதிகமாக இருக்கிறாங்க? ஏன் தெருவுக்கு ஒரு ஜிம் இருக்குது? ஏன் தெருவுக்கு ஒரு சைக்காட்ரிஸ்ட் இருக்காங்க? இப்போ இதெல்லாம் வளர்ந்ததுக்கான காரணங்களும் இருக்குது. அப்போ வளர்ச்சி என்பது எதுன்ற ஒரு கேள்வியும் ஒன்று இருக்குது. இப்போ திமுக போன்ற தரப்புகள் வந்து வளர்ச்சியை வந்து ஒரு எக்கனாமிக்கல் வேல்யூஸில் மட்டும் வைப்பாங்க.
ம் ம்
இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான கான்ஸ்பிரசி தியரி குரூப்ஸஸ் வந்து இதை கேபிட்டலைஸ் பண்ணுறாங்க.
இந்த விஷயத்தை வச்சு இதை வைத்து அவர்களுடைய இந்து மேலாதிக்கத்திற்கும் தன்னுடைய இந்துத்துவ அரசியலுக்கும் வந்து ஆட்களை சேர்க்கறதுக்கான வேலைகளையும் இதில் நடக்கும். இது வந்து வெறும் சைவம் வர்சஸ் அசைவம் சாப்பிட்ற உணவு பிரச்சனை அப்படின்ற இடத்துக்குள்ள இல்லை.
ம்.
அப்போ சைவ தேசியவாதம் எந்த அளவில் அவங்களுக்கு கலாச்சார ரீதியாக பண்பாட்டு தலங்களில் எல்லா இடங்கள்லையும் அவர்கள் எப்படி சைவ தேசியவாதத்தை முன்னெடுத்துறாங்க. சைவம் தான் இந்தியர்களின் உணவு. அப்போ நீங்கள் வட இந்தியாவில் வந்து ஆடு வெட்டக்கூடாது, மாடு வெட்டக்கூடாது, இந்த பிரச்சனைகள் எல்லாம் இயல்பாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
அப்போ அது ஏன் பண்ணுறாங்க அப்படின்றது வந்து அவர்களுக்கு முஸ்லீம்களை பிடிக்கல, அதனால தான் பண்ணுறாங்க. அப்படி மட்டும் கிடையாதுல்ல. இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற எல்லா சாதிகளையும் ஹோமோஜீனியஸ் பண்ணுறாங்க. அதாவது ஒரு படித்தான மக்களாக, ஒரே சிந்தனை கொண்ட மக்களாக, இல்லை ஒரே உணவு பழக்க முறை கொண்ட மக்களாக, இல்லை ஒரே தெய்வத்தை வணங்கக்கூடிய மக்களாக.
ம்.
அப்போ அந்த இடத்துக்குள்ள ஒன் இந்தியா ஒன் நேஷன்றது இடம் இருக்குல்ல.
ம்.
இப்போ அதை நோக்கி தான் அது போகுது. அப்போ kfc மாதிரியான ஒரு மல்டிநேஷ்னல் ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து இந்தியாவில் பீஃப் பர்கர்லாம் எதுவும் கிடையாது.
கிடையாது, அதுவே இல்லை. இப்போ அதுவும் தாண்டி வெஜ்ஜா.
அப்போ நீங்கள் வந்து மற்ற எல்லா மாநிலங்கள்லையும் kfcலாம் கிடையாது. சில இடங்கள்ல நீங்கள் வந்து அயோத்தியாலேயும் கூட kfcலாம் வைக்கக்கூடாதுன்னுலாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆனா பீஃப் எக்ஸ்போர்ட்ல uttrapradesh தான் வந்து முதலாமையும் இருக்கிறாங்க. அது ஓகே,
அதுவும் ஹலால் பீஃப் எக்ஸ்போர்ட்டில். அப்போ நீங்கள் வந்து மிடில் ஈஸ்ட்டுக்கு அவர்கள் வந்து பீஃப் எக்ஸ்போர்ட் பண்ணால் ஹலாலாக வேணும். அப்போ நீங்கள் வந்து ஹலால் சான்றிதழ் பெற்ற பீஃப் எக்ஸ்போர்ட்டாக அவர்கள் இருக்கிறாங்க.
அதுவே பெரிய முரணா இருக்கே சார்.
அப்போ நீங்கள் வந்து அந்த இடத்துல இருந்து முஸ்லீம்களை வெளித்தள்ளுறாங்க. முஸ்லீம்கள் வச்சிருந்த ஃபேக்ட்ரிஸையோ முஸ்லீம்கள் ஓன் பண்ணிக்கிட்டு இருந்த பீஃப் அந்த ஃபேக்ட்ரிஸ் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணப்பட்டு அவர்கள் மீது ஒரு தாக்குதலை உருவாக்கி இதெல்லாம் நடக்குதுல்ல. இப்போ நீங்கள் நார்மல் நார்த் இந்தியன் மீம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கடை பேர் ஆள் QR கோடில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று இருக்கும், ஆனால் பேர் வேறு ஒருத்தர் தான் இருக்கும். QR கோட்லேயே முஸ்லீம் பேரை வைக்க முடியாது உங்களால். நீங்கள் ஒரு சும்மா ஒரு QR code ஜிபேலேயோ இல்லை ஃபோன்பேலேயோ பண்ணிங்கன்னா ஏதோ ஒரு பேர் வரும், ராஜேஷோ இல்லை ரகுமத்தோ ஏதோ ஒன்று வரும் அங்கே.
இன்டைரக்டா ரன் பண்றோம்
அப்போ அங்கே வந்து முஸ்லீம்கள் மீது கடை பேர் இருந்தாவே இங்கே பிரச்சனை, தாக்குதல் நடக்கும். எப்படி ஒரு தலித்துகள் பேர்லேயோ இல்லை தலித்துகள் நடத்தினாவோ இல்லை கடை கிடைக்கிறதுலையோ இல்லை வீடு கிடைக்கிறதுலையோ பிரச்சனை இருக்குதோ அதே மாதிரி தான் முஸ்லீம்களுக்கு பேரில் இருந்தாவோ இல்லை QR. அப்போ நீங்கள் வந்து அந்த இடத்துல ஒரு முஸ்லீம் என்ன பண்ணுவான்னா வேறு யாரோ ஒரு இந்துவை சார்ந்து இருக்க வேண்டிய நிலை ஏற்படும். அப்போ நீங்கள் வந்து அடையாளங்களை வந்து நீங்கள் வந்து இந்து வியாபாரி தானே, இந்தா உன் கடையில் வந்து ஒரு காவி கொடியை சுரிக்கோ. அப்போ எந்த நேரத்திலும் தாக்குதல் நடத்த அந்த காவி கொடி சும்மா தானே, கொடி தானே, ஏதோ சாமி படம் தானே வச்சுட்டு போகிறாங்கன்றது கணக்கு கிடையாது. நான் எந்த நேரத்துலையும் அவனை தாக்குவேன், நீ ஏன் ஆள், அதுதான் அதோட விஷயம் அது.
விஷயம். ஓகே.
அப்போ நீங்கள் வந்து KFCயோட விஷயத்துலையும் கூட என்ன நடக்குதுன்னா, kfc நீ இந்தியாவில் நீ வந்து வெஜிடேரியன் பண்ணிக்கோ. அப்போ நீங்கள் வந்து இவங்க வாதத்துக்கு வேணால் சொல்லலாம், கோவாவில் இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் மீன் சாப்பிடுவார்கள், அதுக்கப்புறம் பெங்காலில் இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் மீன் சாப்பிடுவாங்க. அது இங்கே வாதம் கிடையாதுல்ல.
ஓகே சார், இந்தியாவில் இருக்கக்கூடிய இப்போ சமீப காலத்தில் இருக்கக்கூடிய உளவியல் சிக்கல் குறித்து பல விஷயங்கள் எங்ககிட்ட சொன்னீங்க. மிக்க நன்றி.